தீண்டாமை ஒரு பாவச் செயல். தீண்டாமை ஒரு பெருங்குற்றம். தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல்.
பணம் ரெண்டு பேரை தான் உருவாக்கும். ஒன்னு அடிமைகளை உருவாக்கும், இன்னொன்னு எஜமான்களை உருவாக்கும். ஆனா ஒரு நாளும் அது மனிதர்களை உருவாக்காது.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
மத்திய அரசோட பட்ஜெட்டை நீங்க ஒரு தொழில்துறை அமைச்சரா எப்படி பாக்குறீங்க சார்?
சாதாரண மனுஷனா மனுஷனா பாப்பா, தமிழனா பாக்குறேன் நான். நீங்களும் அதே தமிழனா பாருங்க. அதை பாக்குற மாதிரி இருக்கா ஏதாவது? வெறும் குப்பை தான் இருக்குது.
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா.
அதை பாக்குற மாதிரி இருக்கா ஏதாவது? வெறும் குப்பை தான் இருக்குது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டுல எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
எடி செருப்ப நாய்.
bjp காரர்களே தமிழ்நாட்டில் பேச துணியாத பேச்சை அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கிறார் என்று சொன்னால்,
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்பா அவனை.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க.
என்னன்னு தெரியாம ஏற்பாடு பண்றீங்க?
bjp சொந்த பணத்துல இருந்து நிதி கேட்கிறோமா?
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
எங்கள் மாநிலத்தில் எங்கள் மக்கள் கட்டி இருக்கக்கூடிய வரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய வரி பகிர்வை கேட்டுட்டு இருக்கிறோம். உங்க பணத்தை நாங்க கேட்கல.
நீ சொன்னதையெல்லாம் நான் செய்யலைன்னா நீ என்ன செய்வ?
ஏய், என்ன பண்ணுவனா? தபார் கீச்சிருவேன்.
என்னமோ எங்களை ஜெயிக்க வைக்கல கொடுக்க மாட்டேன்னா என்ன ஆணவத்தின் பேச்சு இது? இந்த ஆணவத்தினுடைய பேச்செல்லாம் வட மாநிலங்கள்ல வச்சுக்கணும், தமிழ்நாட்டுல வச்சுக்க கூடாது.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னவே இல்லையே.
இருபத்தைந்து எம்பிக்களை நாங்க ஜெயிக்க வைக்கலன்னா ஜெயிக்க வைக்க முடியாது. உங்க கொள்கை எங்களுக்கு நேரதா இருக்கு. உங்களை எப்படிங்க ஜெயிக்க வைக்க முடியும்? தோக்க வைக்க தான் செய்வோம். ஆனா எங்க வரியை கொடுக்கறதுக்கு நான் உங்களை ஜெயிக்க வைக்கல தோக்க வைக்கலங்கிற அரசியல் பேச்சை இங்க பேசவே கூடாது.
சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, நானூறு வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
मालूम मालूम नहीं है, इस बार इस इस बार मोदी मोदी जी सरकार लगभग eleven lakh eleven thousand hundred and eleven crore infrastructure के लिए चार करोड़ नया घर प्रधानमंत्री आवास योजना एक करोड़ उन्हें घर दिया है। हर गरीबों को मिलता है, कर्नाटकों को मिलता है।
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சி.
என்னது?
பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சி.
விளங்கும்டா.
பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சி.
நாரப்பயல.
அந்த பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன்.
அட பாவி, ஏப்பா முதலே சொல்றியா நீ?
பெரிய உபச்சார விழா.
தூக்கு.
என்னைய சாதி வார்த்து நீ எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டு. நீ வச்சுக்க, நீனே வச்சுக்க. நீ போடு, ஸ்டாலினுக்கு போடு, எடப்பாடிக்கு போடு, எவனுக்கோ போடு, எனக்கு போடு.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
ஆனா இந்த மேல போட்டிருக்கிற பற்ற சுரேஷ் இருக்கான்ல, அவர் வந்து பத்ம சுரேஷ், பற்ற சுரேஷ்னு சொல்லுவாங்க. அவன் ஒரு முன்னாள் ரவுடி தான். ஆனா அவன் மனைவி தான் இப்ப ஊர் தலைவர். பொன்மலைப்பட்டி பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி ஐம்பது குடும்பம் முழுக்க உடையாரு. இங்க ஐஜேகேவும் நிக்கல. அதனால நமக்கு அந்த வாக்கு அப்படியே போடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனாலதான்.
சரி சரி, கவனம் கவனம்.
என்னைய சாதி வார்த்து நீ எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டு.
அந்த செயற்படுங்க. நீ போப்படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரே வந்து பௌத்தத்தை தழுவ போகும்போது எங்க தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவருக்கு கடிதம் எழுதுனது இருக்கு. ஏய், நம்ம இந்துவே இல்லை, எதுக்குடா நீ மதம் மாறிக்கிட்டு இருக்கிற, நமக்கு நமக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை, நீ எதுக்குப்பா போற அப்படின்னு. அவர் மதம் மாறியதிலும் பயனற்று போயிருச்சு. ஏன்னா சட்டப்படி பௌத்தமும் இந்துவாயிருச்சு. அது அதுக்குள்ள
அண்ணா, இவர் வந்து திரு அண்ணான்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா நம்மளுடைய மிகப்பெரிய ஆதரவாளர். ஏற்கனவே தேர்தல் சம்பந்தமாக நான் பேசியிருந்தேன். அண்ணனை பேச சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் ஒரு வார்த்தை அது மாதிரி தேர்தலுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு நீங்கள் அழைச்சி சொல்லிட்டீங்கன்னா போதுண்ணே. சொல்லிட்டீங்கன்னா போதும், அவர் செய்வார். ஒரு அஞ்சு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள செய்வார்.
வெளிநாடுகளில் வாழக்கூடிய அப்பாவி தமிழர்களை மூளை சலவை செய்து அவர்களுடைய உணர்வை தூண்டி அவர்களிடம் பணம் பறிக்கக்கூடிய வேலையில தொடர்ச்சியா ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் சொல்லிட்டு இருக்கோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த எச்ச மாமா பையன் வெளிநாடுகள்ல தொடர்பு எடுத்து அவர்களை மண்டைய கழுவி காசை புடுங்குற வேலையை செஞ்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமானது வெளியாயிருக்கு.
தெரியாம தான் கேக்குறேன், நல்லா உட்கார்ந்த இடத்துலயே ஓடி எம்பி அடிக்கிறியே, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
வெளிநாடுல இருக்கக்கூடிய கூமுட்டை தமிழர்கள் எதற்காக இவனுக்கு காசு அனுப்புறாங்க? சரி, காசு இருக்கக்கூடியவங்க அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம் கூட அனுப்புறாங்க. கூலி வேலை செய்யக்கூடியவங்க அவங்களுடைய சம்பளத்திலிருந்து ஒரு பகுதி எடுத்து தர்றீங்க. ஆக அப்படி நீங்க தந்த காசுல கடந்த பத்தாண்டுகளாக இவனுக்கு சாதிச்சது என்ன?
நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு.
சீமானுக்கு ஃபண்டிங் பண்ணி சீமானை ஜெயிக்க வச்சுட்டா தனி ஈழத்தை சீமான் வாங்கி கொடுத்துருவாருன்னு நம்பக்கூடிய கூமுட்டைகளை எந்த கணக்கில் எடுத்துக்கிறதுனே தெரியல. அவனுங்கனால தமிழ்நாட்டிலே ஒரு வெங்கல கிண்ணம் கூட ஜெயிக்க முடியாது. இதுல ஈழத்தை வேற அவனுக்கு வாங்கி கொடுத்துருவானுங்க நம்பி அவங்களுக்கு ஃபண்டிங் பண்றவங்களை என்னன்னு சொல்றதுன்னு சத்தியமா தெரியல.
ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
என்னோட அலைபேசி அது வந்து போலீஸ்ட இருக்கு. அவங்க என்ன பண்ணணும்? என்னோட என்னோட மேல இப்போ ஒரு இது இருந்துச்சுன்னா அதை நீங்க பத்திரமா வச்சிருக்கணுமா இல்லையா? அதுதானே அரண். சொல்லுங்க. அதுல இருக்கிற ஆடியோலாம் எடுத்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்ப அண்ணனோட ஆடியோ ஒரு பத்து ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு.
என்னுடைய கட்சி தலைவர் அண்ணன் சீமான்ட்ட நான் பேசியது, அவர் என்கிட்ட பேசியது, கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் நான் பேசியது, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட பேசியது, இதையெல்லாம் எடுத்து வச்சு பொது வெளியில வெளியிட வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கிறது?
ஆப் பண்ணு, ஆப் பண்ற.
கரெக்ட்.
என்ன என்ன அறம் அறம்ன்ற என்ன அறம்? என்ன அறத்தை கிழிச்சிட்டு நீ அறம்?
ஆமாண்ணா, நம்ம ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணி.
ஏ பைத்தியக்கார பயலே, நீ நீ பண்ண இந்த ஆடியோ ரிலீஸ்னால ஒட்டுமொத்த தம்பிங்களுக்கும் நான் வாய்ஸ் அனுப்பினேன். அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களே, சமூக வலைதளங்களில் வெளியாகிக்கிட்டு இருக்கிறது அண்ணனுடைய குரல் இல்லை, அது ஏஐ வாய்ஸு மிமிக்ரி ஆர்டிஸ்டால் பண்ணியிருக்காங்கன்னு ஊர் முழுக்க சொல்லிக்கிருக்கேன். ஏன் போன்ல இருந்து வந்துச்சுன்னு வாக்குமூலம் கொடுக்க உன் சேனல்லையே வீடியோ போடாதன்னு சொல்றேன், திருமணி வீடியோ போடுற.
ஏண்டா ஏன் இந்த
சரி நான் வரேன். ஏய், ஒரு நிமிஷம், இதை மட்டும் பார்த்துட்டு போ, அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கா.
கள்ள காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சீமான், வேலைக்கொரு வேஷம் பச்சோந்தி செபஸ்டின் சீமான். கள்ள காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சீமான், வேலைக்கொரு வேஷம் பச்சோந்தி செபஸ்டின் சீமான். கள்ள காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சீமான். பொன்னான தமிழ்நாட்டில் புகுந்திட்ட கருணாகம் குடிகாரன் செபஸ்டின் சீமான். பொன்னான தமிழ்நாட்டில் புகுந்திட்ட கருணாகம் குடிகாரன் செபஸ்டின் சீமான். முப்பாட்டன் பெரும்பாட்டன் மோசடி வாய்ஜாலம் சதிகாரன் செபஸ்டின் சீமான். முப்பாட்டன் பெரும்பாட்டன் மோசடி வாய்ஜாலம் சதிகாரன் செபஸ்டின் சீமான். சதிகாரன் செபஸ்டின் சீமான், முழு குடிகாரன் செபஸ்டின் சீமான். சதிகாரன் செபஸ்டின் சீமான், முழு குடிகாரன் செபஸ்டின் சீமான். கள்ளக்காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சீமான்.
ஈழத்தின் பெயர் சொல்லி தமிழனை ஏமாற்றி நிதி பெற்று உயிர் வாழ்கிறான். ஈழத்தின் பெயர் சொல்லி தமிழனை ஏமாற்றி நிதி பெற்று உயிர் வாழ்கிறான். ஏமாந்த தமிழர்கள் ஒரு நாளில் மனம் மாறி உதைப்பார்கள் செபஸ்டின் சீமான். ஏமாந்த தமிழர்கள் ஒரு நாளில் மனம் மாறி உதைப்பார்கள் செபஸ்டின் சீமான். உதைப்பார்கள் செபஸ்டின் சீமான். உன்னை மிதிப்பார்கள் செபஸ்டின் சீமான். உதைப்பார்கள் செபஸ்டின் சீமான். உன்னை மிதிப்பார்கள் செபஸ்டின் சீமான். கள்ளக்காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சீமான். பிரபாகரன் பெயரில் உயிர் வாழும் ஒட்டுண்ணி மலையாளி செபஸ்டின் சீமான். பிரபாகரன் பெயரில் உயிர் வாழும் ஒட்டுண்ணி மலையாளி செபஸ்டின் சீமான். மக்களை ஏமாற்றும் சதிகாரன் மலையாளி தமிழ்நாட்டை ஆளலாமா? மக்களை ஏமாற்றும் சதிகாரன் மலையாளி தமிழ்நாட்டை ஆளலாமா? தமிழ்நாட்டை ஆளலாமா? தமிழ் வீரத்தை இழக்கலாமா? தமிழ்நாட்டை ஆளலாமா? தமிழ் வீரத்தை இழக்கலாமா? கள்ளக்காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சீமான். பெண்ணியம் பேசியே பெண்ணிடம் விளையாடும் கிராதகன் செபஸ்டின் சீமான். பெண்ணியம் பேசியே பெண்ணிடம் விளையாடும் கிராதகன் செபஸ்டின் சீமான். வீரமாய் பேசியே விஜயலட்சுமி விளையாட்டில் மெடல் கண்ட செபஸ்டின் சீமான். வீரமாய் பேசியே விஜயலட்சுமி விளையாட்டில் மெடல் கண்ட செபஸ்டின் சீமான். மெடல் கண்ட செபஸ்டின் சீமான். பெண்ணின் களம் கண்ட செபஸ்டின் சீமான். மெடல் கண்ட செபஸ்டின் சீமான். பெண்ணின் களம் கண்ட செபஸ்டின் சீமான். கள்ளக்காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சீமான். கிராதகன் செபஸ்டின் சீமான். கிராதகன் செபஸ்டின் சீமான். ஒழிகவே செபஸ்டின் சீமான். ஒழிகவே செபஸ்டின் சீமான். ஒழிகவே செபஸ்டின் சீமான்.
வெயிட்டிங்கா? போலாமா? ஒரு நிமிஷம். இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
தனியா.
வா, கைத்தாங்கலா கூட்டிட்டு போ. எம்மா,
என்னாச்சு முதலாளி?
தக்காளி பிதுங்கி கொடுத்துடா.
முதலாளி
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.